சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Chandrababu Naidu ஆந்திராவில் சிஎம்மாக பதவியேற்பு நடக்க பதவியேற்பு விழா நடக்கிற இன்னைக்கு அந்த பதவியேற்பு விழா வந்து ட்ரெண்டாச்சோ இல்லையோ மக்களே, அங்கே நடந்த தமிழிசை மற்றும் Amitshah வுடைய அந்த ஒரு கான்வர்சேஷன்ஸ், Amitshah தமிழிசை அவர்களை கூப்பிட்டு கண்டித்த அந்த கான்வர்சேஷன்ஸ் அது மிக ட்ரெண்டாச்சுன்னு சொல்லலாம் மக்களே. ஸோ இது வந்து ட்ரெண்டிங் அப்படின்னு நம்ம வந்து வெளிப்படையாக நம்ம பார்க்கறதுன்றது வேறு மாதிரி விஷயமா இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த மன போராட்டங்கள் அப்படிங்கிறதும், தமிழிசை அவர்களை Amitshah அப்படி ஓப்பனாக கூப்பிட்டு அப்படி கண்டித்ததால் ஏற்பட்ட பின் விளைவுகள் பற்றியும், இன்றைக்கு ஆந்திராவிலேருந்து சென்னைக்கு திரும்பிய தமிழிசை அவர்கள் ஏர்போர்ட்டில் கூப்பிட்டு பிரத்த பத்திரிக்கையாரங்க வந்து கேள்வி கேட்குறப்போ அவங்க பண்ண அந்த ஒரு ரியாக்ஷன் அப்படிங்கிறத பற்றியும், எல்லாத்துக்கும் மேலே இதை பற்றி கேரளா காங்கிரஸ் அவங்க கொடுத்த ஒரு மிக முக்கியமான கண்டன அறிவிப்பை பற்றியும், இப்பொழுது திருநெல்வேலி பக்கங்களில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஜாதி ரீதியான பிரச்சனையாக மாற்றுவதற்காக ஒரு கண்டன அறிக்கையை விட்டிருக்காங்க, அதை பற்றியும், எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதிரி உங்களுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களையோ ராஜ்நாத் சிங் அவர்களையோ இவர் பண்ணுவாரா, Amitshah பண்ணுவாரா, அப்போ தமிழிசை அப்படின்னா அவங்க கேவலமா அப்படிங்கிற மாதிரியான எதிர்கொள்ள எழுப்பியிருக்கிறது. இதை பற்றியும் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Chandrababu Naidu அவர்களுடைய சிஎம்மாக பதவியேற்பு விழாவிற்கு வருகை தந்திருந்த Narendra Modi மற்றும் Amitshah, இந்த இடத்துல உங்களுக்கு கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுனால அந்த அந்த கட்சிக்கு அந்த கட்சியுடைய பிரதமரையும் ப்ளஸ் உள்துறை அமைச்சரும் கூப்பிட்டுருக்கார் சந்திரபாபு நாயுடு. அந்த ஒரு மீட்டிங்கில் ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருக்கிறாரு, கூடவே தமிழிசை அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ தமிழிசையை மேடையில் கூப்பிட்றப்ப வணக்கம் வச்சுட்டு போயிட்டு இருந்த சமயத்தில் போகிறவங்களை Amitshah வந்து கூப்பிட்டு அவர் வார்ன் பண்ணார். ஸோ இது வார்ன் பண்ண எதற்காக வார்ன் பண்ணார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் மக்கள். ஏனென்றால் கடந்த ஒரு வார காலமாக போய்கிட்டு இருக்க போய்கிட்டு இருக்கக்கூடிய அண்ணாமலை வெர்சஸ் தமிழிசையுடைய பிரச்சனை, இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ முன்னாடி போட்டிருக்கோம் மக்களே. பட் திரும்ப நான் கிளிம்ஸாக சொல்ல விரும்புகிறேன். தமிழிசை அவர்கள் கொடுத்த ஒரு கமெண்ட்டு ஒரு பத்திரிகையில், அந்த கமெண்ட் அப்படிங்கிறது அண்ணாமலை பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய சமயங்களில் BJP யில் தமிழக பாஜகவில் குற்றப்பின்னணி உள்ளவர்களை வந்து சேர்த்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கமெண்ட். ஸோ அது வந்து அவங்க வார்த்தை சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்க்கணும் மக்களே, தமிழிசை அவர்கள் முன்னாள் தமிழக பாஜகவின் தலைவர் அப்படிங்கிற முறையில் தான் நான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
பாஜக வந்து வளர்வதற்கு உழைக்கக்கூடிய நம்பிக்கையுள்ள நபர்களை சேர்த்து தான் அது வந்து உழைச்சி வளர்க்க முடியுமே தவிர குற்றப்பின்னணி உள்ளவர்கள் அவங்கள நீங்கள் சேர்த்து வளர்க்க முடியாது கட்சியே அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. இந்த வார்த்தை மிக மிக முக்கியமான வார்த்தை. ஏனென்றால் அவங்க தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியிலையோ இல்லை தனிப்பட்ட பிரச்சனையோ அவங்க சொல்லவே இல்லை. ஏன்னா தமிழக பாஜகவில் அண்ணாமலைக்கு முன்னாடி தலைவராக இருந்தது அவங்க தான். அது இல்லாமல் ஒரு ஸ்டேட்டுடைய கவர்னராகவும் இருந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழக பாஜக வளர்வதற்கு என்ன பண்ணால் நல்லா வளர முடியும் அப்படிங்கிற அவங்களுடைய ஒரு தாழ்மையான கருத்தை அவங்க முன் வச்சிருக்காங்க. இந்த கருத்தை முன் வச்சதுக்கு சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய வார் ரூம் அப்படிங்கிற அந்த ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டே தமிழிசை அவர்களை வந்து கலாச்சும் அவங்கள வந்து எதிர்த்தும் மீம்ஸும் எதிர்வினையும் ஆட்டுறாங்க. இதை பற்றி வருத்தப்பட்டும் ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாங்க. இதை பற்றி திருச்சி சூர்யா வந்து அந்த அக்காவை பாட்டன்னா கோவம் வருதா, பாட்டனாலே கோவம் வருது அப்படின்னா எப்படி அண்ணாமலை அவர் சொல்லலான்னு அவர் ரொம்ப கோவிச்சு பேசிக்கிட்டு இருக்கார். ஸோ இது வந்து ஒரு பிரளயமாக ஒரு வார காலமாக ஒரு அனல் பறக்கும் விவாதமாக ஏற்படுது. உள்கட்சி பூசல் அதிகமாக இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ இதன் அடிப்படையில் அண்ணாமலையை டெல்லிக்கு கூப்பிட்டு விசாரித்து கண்டிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு வெளியாகுது. ஆனால் அண்ணாமலை அப்படி பண்ண Amitshah எதற்காக தமிழிசை அவர்களை ஓப்பனாக அவ்வளோ பெரிய மேடையில் கூப்பிட்டு ஓப்பனாக அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற கேள்வி அடிக்கிறது மக்களே. ஸோ இது நிறைய விஷயம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து கூப்பிட்டு அவரை வார்ன் பண்ணிவிட்டு ஒரு எம்பாரஸ்மெண்ட்டான சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தமிழிசை அவர்கள் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வராங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்தப்போ சுற்றி ப்ரெஸ் மீடியா சூழுறாங்க. சூழ்ந்து அவங்க கேள்வி கேட்குறப்போ எந்த அளவுக்கு அவங்க ஒரு இறுக்கமான முகத்தில் வாயில் மட்டும் புன்னகையோட வணக்கம் வச்சு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறாங்கன்ற நீங்களே பாருங்கள்.
அக்கா அக்கா everything is okay?
Gone viral, ma'am. Anything that you would like to clarify?
அக்கா, everything is okay?
Ma'am, anything, anything to clarify, ma'am?
அக்கா, Amitshah என்ன பேசினார்க்கா? அக்கா, Amitshah என்ன பேசினார்?
Anything to clarify, ma'am, about the video? What did Amit Shah say?
Video பார்த்துருப்பீங்க மக்களே. எனக்கு ஒரு ப்ரெஸ் மீட் ஞாபகம் வருது. இதே ஏர்போர்ட் சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்கிறது I think it was five years or four years before. அப்போ வந்து Narendra Modi தான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கார். அந்த சமயத்தில் இவங்க வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க தமிழிசை அவர்கள். அதில் வந்து எல்லா ப்ரெஸ்ஸும் இருப்பாங்க அந்த சமயத்தில். அது வந்து it was it was one of the hot time நினைக்கிறேன். அந்த சமயத்தில் தமிழிசை அவர்களுடைய மகன் அவர் வந்து பின்னாடி கத்திட்டு இருப்பார். அவர் வந்து ஏதோ ஒரு பயங்கரமான மூட் மூட் அவுட்டில் வந்து மோடியை பற்றி விமர்சித்து கத்துவார். இது மொத்த மீடியாவும் வந்து அதை நோட் பண்ணிடுவாங்க. அப்படின்னு டக்குன்னு சாரி சாரி என் பையன் வந்து he is not well, taking for the treatment, அவங்களோட ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவன் கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் இருக்கிறான், அவனை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து அவங்க சமாளித்து பேசுவாங்க.
So இந்த இடத்துல கூட அவங்க ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணல. அவங்க பையனை சொல்கிறாங்க, திருப்பி சொல்லுவாங்க, பா கூட்டு போங்கப்பா, அவரை கூட்டு போங்க, உள்ளே கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. சொல்லிட்டு விளக்கத்தை கொடுத்து கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் கூட அவங்க வந்து இருக்கிற முகத்தில் மீடியாவை பார்த்தா வந்து விலகி போனது கிடையாது மக்களே. ஸோ ரெண்டு விஷயத்தையும் பார்க்கணும், அண்ணாமலையும் பார்க்கணும். அண்ணாமலை அவர்களும் கோயம்புத்தூருக்கு he he was back from Delhi a couple of days ago. அப்பொழுதும் ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீடியா வந்து சூழ்ந்து கே கேட்டப்போ இனிமேல் நோ ப்ரெஸ் மீட்டிங்னா எதாக இருந்தாலும் வந்து ஹெட் ஆஃபீஸில் கே ஹெட் ஆஃபீஸில் கொடுப்பாங்க, தலைவர்கள் பேசுவாங்க. இனிமேல் வந்து பாத்ரூம்க்குலாம் வந்து போனால் கூட வந்து மீடியாவுக்கு நான் பேட்டி கொடுக்க விருப்பமாக இல்லைன்னு சொல்லிட்டு அவர் மாதிரி அவரும் எம்ப்ரேஸ்மெண்ட்டை போவார். இவரும் இவங்களும் அதே மாதிரி போயிருப்பாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்கள் மக்களே. அண்ணாமலை அவர்களையாவது ஒரு வா ஒரு இப்போ ஒரு வார்த்தை என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசை அவர்களையே வந்து ஓப்பனாக இந்த மாதிரி பேசினா அண்ணாமலை என்னென்ன பேசியிருப்பார் ரூமுக்குள்ளே வச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை ப்ராப்ளம் ஆகுது. நம்ம என்ன சொல்ல வரோம்னால், அண்ணாமலை அவர்களை நீங்கள் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு கூப்பிட்டு நாலு செவுத்துக்குள்ளே நீங்கள் திட்டுறீங்க அப்படிங்கிறது அது வேறு விதமாக போயிடும். வெளியே தெரிய போகிறது கிடையாது, என்ன திட்டாருன்னு தெரிய போகிறது கிடையாது. அது வந்து வேறு விதமாக இவங்க சொன்னால் மட்டும்தான் வெளியாகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் பப்ளிக்கில் அவ்வளோ பெரிய ஸ்டேஜ் மேலே இப்படி கூப்பிட்டு வார்ன் பண்ணுறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான டிக்டேட்டர்ஷிப்பான மனநிலையை காட்டுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, ஜென்ரலாகவே ஒரு சபை நாகரிகம்ன்ற என்ன அர்த்தம்னு சொல்லுவாங்கன்னால், ஒரு சக ஸ்டேட்டுடைய அவங்களும் முன்னாள் ஒரு சக ஸ்டேட்டுடைய முன்னாள் தலைவர் அவங்க, ஒரு ஸ்டேட் கவர்னர் அவங்க, இந்த இடத்துல அவங்க நடந்து வரப்போ ஒரு சபை நாகரிகம்னா கூட இருக்கக்கூடிய உட்காந்துருக்கக்கூடிய நபர்கள் எந்திரிச்சு பேசுவாங்க. ஆனால் உட்காந்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு திமிரா வந்து பேசுறது அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியிற ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயமும் முன்னெடுத்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல என்னதான் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு பெண் எப்படி அவமானப்படுத்துறது அப்படிங்கிறது ரெண்டு ஆஸ்பெக்டில் பார்க்கலாம் மக்களே. ஒரு ஆஸ்பெக்டில் வந்து எதிர்கட்சி பூசலில் நம்ம வந்து உள்ளே பூந்து நம்மளுடைய கருத்தை சொல்லலாம் அப்படின்ற ஆஸ்பெக்டையும் பார்க்கலாம். இன்னொரு ஆஸ்பெக்டில் இதை சொல்லணும் அப்படிங்கிற மனசை வந்து சொல்கிறாங்களேன்றது ஆஸ்பெக்டையும் பார்க்கலாம். பட் இன்னும் இந்த ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் சம்மந்தப்படாத காங்கிரஸ் கேரளா அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன ட்வீட் ட்வீட் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, B J P's culture and attitude towards women, ட்வீட்டுடைய ஆரம்பமே டைட்டிலே தான் போட்டிருக்காங்க. Any one with some self respect will give it back to him and quit. At rate Tamilisai போட்டுட்டு, being a qualified doctor and a former governor, you don't have to take such insults, that too from a history sheeter. Well said. Amitshah is basically a history sheeter.
அவரை தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு முன்னாள் அதிகாரி, காவல்துறை அதிகாரி, அவர் பேர் டக்குன்னு மைண்டில் வரல மக்களே, அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனார் Amitshah விசாரணைக்கு. He's basically history sheeter Amit Shah. அப்படிப்பட்ட ஹிஸ்ட்ரி ஷீட்டர் முன்னாடி எந்த ஒரு குற்றப்பின்னணி இல்லாத தமிழிசை அவர்கள் ஒரு குவாலிஃபைட் டாக்டர். அவங்க இவங்க இப்போ ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்திருக்கிறவங்க, இவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு சுயமரியாதை இழந்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதனை வந்து தமிழ்நாட்டு காங்கிரஸ் போட்டாவது ஓகே உள்ளே பூந்து விளையாடுறாங்கன்னு சொல்லலாம் மக்களே. ஒரு கேரளா காங்கிரஸ் போட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அப்படி எடுத்துக்கவும் முடியலை, எடுத்துக்க கூடாதுன்னு நம்ம நினைக்கலாம். ஸோ நிஜமாகவே இந்த சம்பவம் அப்படிங்கிறது சொந்த கட்சிக்காரன், அதாவது யார் யாரெல்லாம் போன வாரம் அவங்கள வந்து பரட்டம் கிண்டல் பண்ணானோ, யார் யாரெல்லாம் மீம் போட்டானோ அண்ணாமலையை பற்றி பேசுகிற பேசுகிறதுக்கு அவனே கூட இந்த ஒரு சம்பவத்துக்கு எதிர்வினை ஆற்றான் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவலாக இருக்குது மக்களே. ஸோ அவங்களே கூட இதை பிடிக்காமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க, எப்படி இந்த மாதிரி அவங்க பண்ணலாம்னு கேட்குறாங்க. அடுத்த ஒரு விஷயம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து BJP காரங்களே பண்ணாங்கன்னு தான் சொல்கிறாங்க ஒரு தரப்பில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ரெண்டு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு ஃபோட்டோவை போட்டு ரொம்ப அழகாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சண்டை செய்ய தமிழிசை, ஆட்சி செய்ய நிர்மலா சீதாராமன். அதாவது இது உண்மையாகவே வேடிக்கையான விஷயம்தான் மக்களே. அதாவது களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணுறதுக்கும், களத்தில் இறங்கி இந்த இடத்துல மக்களை சந்திக்கிறதுக்கும், களத்தில் இறங்கி மக்கள்கிட்ட போயிட்டு வெயில்லையும் மழையிலையும், இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இன்னொரு ஆய்வறிக்கை டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட்டிருக்காங்க, கடந்த முப்பது வருஷங்களில் இல்லாத அளவுக்கு அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது கடந்த மே மாதம் இருந்திருக்கு. கடந்த மே மாதத்துலான் அதிகமான வெப்பம் இருந்து இருந்திருக்கிறது. கடந்த முப்பது வருஷத்தில் இல்லாத அளவுக்கு வெயில் இருந்திருக்கு இந்தியாவிலேயே. அந்த மாதிரியான முப்பது வருஷம் வரலாறு காணாத வெயிலில் பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்டு, அதுவும் சென்ட்ரல் சென்னை எப்போ இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், மண்டையை பொழக்கும் வெயில். இந்த வெயிலில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு Thamizhisai Soundarajan வேணும், ஓட்டு கேட்க தமிழிசை அவர்கள் வேணும். ஆனால் அங்கே பார்லிமெண்ட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டராக ஆட்சி பண்ணுறதுக்கு மட்டும் நிர்மலா சீதாராமனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதனை போட்டது சொந்த கட்சிக்காரனே போட்டிருக்கான் அப்படின்னு ஒரு தகவலும் வெளியாகுது. நியாயமான கேள்வியாக இருக்கிறது மக்களை. மக்கள்கிட்ட இறங்கி எவன் ஓட்டு கேட்குறானோ, மக்கள் கட்சி எவன் இறங்கி பார்க்குறானோ அவன்தான் அங்கே ஆட்சி பண்ணுறதுலையும் வரணும் அப்படிங்கிறதுல நாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். நிர்மலா சீதாராமன் கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி, ஏன் நீங்கள் நிற்கலை அப்படிங்கிறாங்க. எங்கிட்ட பணம் இல்லை சார், நான் நிற்கலை சார் அப்படிங்கிறாங்க.
எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு பணம் அவசியம் இல்லையே என்று அடுத்த கேள்வி கேட்டிருக்கணும். ஏன்னா கட்சி அப்படிங்கிற ஒரு பேக்கப் இருந்தால் போதுமானதாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆறா எட் எட்டாயிரத்தி அறநூறு கோடியோ ஆறாயிரத்தி எட்நூறு கோடியோ கிட்டத்தட்ட வந்து எலக்ட்ரல் பாண்டு வாங்கின BJP கிட்ட வெறும் ஒரு சில்லற காசு ஒரு கோடியை தூக்கி நிர்மலா சீதாராமன் கொடுத்துருந்தாலே போதுமானதாக இருக்குமே எலெக்ஷன் நிற்கிறதுக்கு. அதை கூட தூக்கி போடாமல் இருந்திருக்காங்க கட்சி அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இப்போ என்னென்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் பொறுத்தளவுக்கு ஏசி ரூமில் உட்காந்துருக்கணும், ஏசி காரில் உட்காந்துருக்கணும், ஏசி பார்லிமெண்ட்டில் உட்காந்துருக்கணும், ஆட்சி பண்ணணும். ஆனால் மக்களுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இத்தனை வருஷமாக தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லிக்கிட்டு வெயிலையும் மழை மழையிலையும் எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு எத்தனை மேடை பேசிக்கிட்டு எத்தனை பிரச்சாரத்தை போயிட்டு அட்டன் பண்ணிட்டு எத்தனை மக்களை பார்த்துருக்கக்கூடிய தமிழிசை மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவமானப்படணுமா அப்படிங்கிறது எல்லாருடைய அந்த கேள்வியாகவும் இருக்கிறது மக்களை. உண்மையாகவே நான் சொல்கிறேன் மக்களை, BJP யில் ரெண்டு விமன் நம்ம பாராட்டி ஆகணும். ஒன்று வானதி ஸ்ரீனிவாசன், இன்னும் Thamizhisai Soundarajan அவர்கள். ரெண்டு பேருமே BJP அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லாமல் இருந்ததுலேருந்து இருக்கிறாங்க. இதில் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பேக்ரவுண்ட் நமக்கு தெரியல. ஆனால் தமிழிசை அவர்களுடைய பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது அவங்க அப்பா, அவங்களுடைய மாமா, அவங்களுடைய மாமா பையன் எல்லாருமே காங்கிரஸில் பழந்தின்னி கொட்டை போட்ட மூத்த தலைவர்கள், ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் பீப்புள் அவங்களாம். அப்படிப்பட்ட நபர்களுடைய அந்த குடும்பத்தில் இருந்து வந்தவங்க இவங்க BJP யில் தான் இருப்பாங்க. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா என்றைக்கோ வந்து காங்கிரஸ்க்கு போயிருந்தாங்கன்னா ஒரு பெரிய பெரிய பதவி கொடுத்துருப்பாங்க, பொறுப்பு கொடுத்துருப்பாங்க. நேரம் எம்பி ஆகிருக்கலாம், மினிஸ்டராக இருக்கலாம். அவங்க ஆட்சியிலேயே எதுவுமே இல்லை, காங்கிரஸில் மட்டும்தான் அவங்க வந்துட்டு இருந்து காங்கிரஸில் BJP யில் வந்துருந்துருக்காங்க. இப்படி BJP யில் இருந்து எனக்கு தெரியும் மக்கள், நான் அவங்களுடைய பர்சனலாக பார்த்துருக்கிறேன், ஏகப்பட்ட மீட்டிங் கூப்பிட்டவொடனே வருவாங்க. அப்போல்லாம் BJP என்னே தெரியாது. தெருமுனை கூட்டம் போட்டிருப்பாங்க, அது கூப்பிட்டா வந்துடுவாங்க. அவங்க தலைவராக முன்னாடி நான் சொல்கிறேன். தெருமுனை கூட்டத்துக்கெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு மாநில பொறுப்பாளர்கள் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. இவங்க அப்படி கிடையாது, வந்துடுவாங்க. வானத்தி அவர்களும் வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் வந்திருக்கிறாங்க. ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் மேலே பேசியிருக்கிறாங்க. நான் கண்கூடாக பார்த்துருக்கேன் அதெல்லாம். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய BJP யை அவங்க வளர்த்தாங்க, வளர்க்கலை, அது செகண்டரி பார்ட். ஆனால் இங்கே BJP அழியாமல் இருக்க பாதுகாத்தாங்களா இல்லையான்ற கேள்வி இருக்குது. அப்படி இல்லைன்னா, இங்கே பாதுகாக்கலைன்னா என்றைக்கோ இங்கே BJP ன்ற ஒரு கட்சியை அழிஞ்சு போயிருக்கும், கட்டெரும்பு ஆயிருக்கும். அந்த கழுதுன்ற அந்த ஒரு சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, அதாவது கட்டெரும்பாகாமல் பார்த்துக்கிட்டாங்க கழுதையை.
அதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பண்ணாங்களா? கிடையாது. அப்படிப்பட்ட பெண்ணையை இவ்வளவு பப்ளிக்காக உட்காந்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டு தெனாவட்ட Amitshah கூப்பிட்டு அப்படி வார்ன் பண்ணுறார் அப்படின்னால் என்ன எகத்தாளம் இருக்கிறது தமிழிசையை பார்த்தா அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு வழி நமக்கே தோன்றுகிறது மக்களே. அடுத்த ஒரு விஷயம் பாருங்க மக்களே, இதை பற்றி இவர் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் தமிழிசை அவர்கள், இதனுடைய நாடார் மகாஜன சங்கம் அப்படின்னு திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை, கண்டன நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், நாடாள் குல மகளான அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனை முன்னாள் கவர்னர் என்றும் பாராமல் பொது மேடையிலேயே வைத்து அவமதித்த Amitshah வையும் அதற்கு காரணமான அண்ணாமலையையும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அவர்கள் இருவரும் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையேல் தமிழ்நாடு தழுவிய நாடார் மக்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டி வரும் என எச்சரிக்கிறோம் சொல்லிட்டு அவங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க மக்களே. ஸோ இதை வந்து எனக்கு பர்சனலாக கேட்டால் இதை ஒரு க இது ஒரு ஜாதி ரீதியான ஒரு விஷயமாக மாற்ற வேண்டியது அவசியம் கிடையாது தான். ஆனால் ஒரு நார்மலாகவே ஒரு தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி, இந்த பெண்மணி இந்த கட்சிக்கு ஏகப்பட்டது உழைச்சிருக்கிறாங்க, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. BJP அப்படிங்கிற கட்சி வளருதோ இல்லையோ அது தேயாமல் இருக்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க இவங்க. இவங்களும் வானதி அவர்களும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க இந்த கட்சிக்காக. இப்படிப்பட்ட ஒருத்தவங்களை நீங்கள் தனியாக நாலு செவத்துக்குள்ளே கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்டிருக்கலாம், உங்களுடைய கண்டனத்தை நீங்கள் தெரிவிச்சுக்கலாம், திட்டிருக்கலாம், நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சிருக்கும் இந்த விஷயம். இதை நீங்கள் பப்ளிக்கில் ஒரு மேடை மேலே கால் மேலே காலை போட்டு உட்காந்துக்கிட்டு தெனாவட்டா திமுறா அப்படி கூப்பிட்டு பேசுகிறீங்கன்னா then what kind of a request respect you have on her அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்போ இப்படி ஏன் நீங்கள் மானங்கட்டிங்க இருக்கிறீங்க, நீங்கள் வெளியே வந்துருங்க, அப்போ தான் அவங்களுக்கு அறிவு தெரியும், அந்த சீரியஸ்னஸ் புரியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க எல்லாருமே, இன்க்ளூடிங் அவர் செல்ஃப். இது கட்சியை உடைக்கவோ இல்லை கட்சி மீது வன்மத்தை கேட்கவோ கிடையாது மக்களே. நம்ம ரெண்டு பேருக்குமே சொல்வோம், அண்ணாமலைக்கும் சொல்வோம், தமிழிசைக்கும் சொல்வோம். தமிழிசைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும். ஏனால் அண்ணாமலையாவது தனியாக கூப்பிட்டு வச்சு திட்டினாங்க, அது அவங்க கட்சி பிரச்சனையாக போயிடும். ஆனால் பொது மேடையில் திட்டுறப்போ அது கட்சி பிரச்சனை கிடையாது, இது பொது பிரச்சனையாகுது. கட்சி பிரச்சனைனா தனியாக கூட திட்டிருக்கும். பொது மேடையில் பொது இடத்துல எல்லா மேடைக்கும் முன்னாடி திட்டுறது பொது பிரச்சனை, அது அது கட்சி பிரச்சனை கிடையாது. இப்போ எப்படி இந்த மாதிரி நீங்கள் திட்டுறீங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறது வருத்தத்தை அளிக்கிறது மக்களே. கண்டிப்பாக இதில் Amitshah வந்து ஒரு பொது மன்னிப்பான ஒரு ட்வீட்டாவது போட்டாகணும். நான் எமோஷனலாக பண்ணிட்டேன், தப்பு தான் நான் பண்ணது அப்படிங்கிறத ட்வீட்டாவது போட்டால் தான் கண்டிப்பாக அந்த தமிழக பாஜக மேல், அதாவது இதில் பார்த்தீங்கன்னா it is very sure that they're discriminating. அதாவது டெல்லியில் இருக்க நாங்கள் தான் வந்து ஹெட்டு, தமிழில் இருக்க தமிழ்நாட்டு பாஜகலாம் வந்து அடிமை மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க அழகாக இங்கே. அதில் அடிமை மாதிரி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அவங்க வந்து உணர்த்துறாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறதுனா கூட அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் திரும்பி இந்த பக்கம் போயிட்டு தனியாக கூட பேசியிருக்கலாம். உட்காந்துக்கிட்டு தெனாவட்ட Amitshah பேசுவது என்பது it shows how dictator you are அப்படிங்கிறது தெரியுது. அப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு BJP யில் இருக்கக்கூடிய தலைவர்களை அவங்க ஏளனமாக பார்க்குறாங்க. அதுவும் முக்கியமாக இந்த இன்னொரு விஷயம் வேறு பதிவு விடுறாங்கன்னா, ஒரு பெண்ணை நீங்கள் எப்படி தான் மதிப்பீங்களான்னு கேட்குறாங்க Kerala Congress. இது அனைத்தும் அழிய வேண்டும். ஏற்கனவே வந்து இப்போ தான் சொன்னோம் மக்களே, தமிழ்நாட்டில் உண்மையாலுமே இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு இவங்க சீட்ஸ் வின் பண்ணுறாங்க, வின் பண்ணல, that secondary part. இதில் there is a caution happened. ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் BJP வளர்ந்துருக்கு, அதாவது நோட்டாக்கு கீழே ஓட்டு வாங்கிட்டு இருந்த BJP இன்றைக்கு ஆல்மோஸ்ட் லெவன் பர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க ஓட்டு, which is ten percent வாங்கியிருக்காங்க, which is obviously denotes that B J, B J P is growing in Tamil Nadu, அதில் நோ டவுட். அதற்கு மிக முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தால், இதை மூணு பேரை முக்கியமாக இங்கே சொல்லணும். அண்ணாமலை அவர் முக்கியமாக முழுமூல காரணம். அடுத்தது வானதி ஸ்ரீனிவாசன், Thamizhisai Soundarajan. ஸோ இதுக்கு மறைமுகமாக பல பேர் இருக்கலாம், நமக்கு தெரியல மக்களே. பட் வெளியில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த மூன்று நபர்களுடைய உழைப்பு மிக மிக அலாப்பரியது. இந்த எலெக்ஷனில் வந்து அவங்க பண்ண வேனி அந்த கேம்பெயினிங்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். தமிழிசை அவர்களால் நடக்கக்கூட முடியல, ஏதோ முட்டி வலி போல தெரியுது. அந்த முட்டியை வச்சு ஊனிக்கிட்டே நடந்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு திட்டு மாதிரி இருக்குது, அவங்க உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதை போடுறான் ஒருத்தவன் வீட்டில், எங்கே உட்காந்து பாட்டை பாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பாருங்க, முட்டி வலி உட்காந்துருக்கேன் பான்றாங்க வருத்தப்பட்டவங்க. These things are atrocious, can't be accepted. So இப்படி தான் இந்த எலெக்ஷனில் அவங்க கஷ்டப்பட்டு they develop. முக்கியமாக அண்ணாமலையோட உழைப்பு அலாப்பரியது, அதில் டவுட்டே இல்லை மக்கள். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் பி டிஎம்கே இந்த எலெக்ஷனில் பொறுத்தளவுக்கு it's a caution, D M K has to gear up அப்படிங்கிறது தெரிகிறது, தெளிவாக தெரியுது. இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி இஷ்யூஸை கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தமிழக BJP யோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குமானால் கண்டிப்பாக ஆக்கும், நோ டவுட். ஏனால் Tamil Nadu is a very sensitive place. அது ஹோல் இந்தியா கம்பேர் பண்ணுறப்ப மக்களே, தமிழ்நாட்டு பீப்புள் அப்படிங்கிறவங்க அது மோஸ்ட் சென்சிட்டிவ். அண்ட் இது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் are basically very emotional also. அது இந்த மாதிரி எமோஷ்னல் திங்ஸ் எல்லாம் it will automatically gear up in every way அப்படிங்கிறது நோ டவுட் மக்களே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல அண்ட் மோரோவர் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து எல்லாரு பின்னாடியும் ஒரு ஜாதி அமைப்பு இருக்கும், ஒரு மத அமைப்பு இருக்குன்ற மாதிரி எவ்ரிபடி is fundamentalist இங்கே. ஸோ இந்த ஃபண்டமெண்டலிஸ்ட் அப்படிங்கிறப்போ இந்த ஃபண்டமெண்டலிஸ்ட்க்கு பேசிக்கலான ஒரு சில உணர்வுகள் இருக்கும். இப்போது தமிழிசை அவர்களை Amitshah பண்ண அந்த விஷயன்றது நார்மல் திங்ஸாக இங்கே உள்ளவங்க மனிதர்கள் பார்க்க மாட்டார்கள். இதை வந்து ஃபண்டமெண்டலிஸ்ட்டாக இருக்கிறப்போ அந்த உணர்வில் பார்க்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க நாடார் சமூகத்திலேருந்து ஒரு கண்டன கண்டன அறிக்கை அறிவிச்சிருக்காங்க. இது ஜாதி ரீதியாக கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது தான், but still they will do it.
இது வந்து அப்படியே பில்டப் ஆச்சு, க்ரோ அப் ஆச்சு அப்படின்னால் ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாடு BJP க்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் மக்கள், Amitshah என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது. இது வந்து நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு பார்க்குற பொழுது சந்திரபாபு நாயுடுடைய ஸ்வேரிங் செரிமனி ஹிட் ஆச்சோ இல்லையோ, இவங்களுடைய பேசின இந்த விஷயம் இங்கே ரொம்ப பற்றிக்கிட்டு எரியுதுன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து எமோஷ்னல் ஃபயராக இது பற்றிக்கிட்டு எரியாமல் இருக்குதா, இல்லை இதை ஊதி அணைக்கிறாங்களா தமிழ் இந்தியா BJP யோடைய ஹெட்டுன்றது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மக்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.